இன்றைய பிரார்த்தனை. புனித அந்தோணியாரிடம் இழந்தவற்றை மீட்பதற்கான ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, துறவிகளின் மென்மையான முன்மாதிரியே, அன்பாலும் கருணையாலும் நிறைந்தவரே, உங்கள் வேண்டுதல்கள் அற்புதங்களை நிகழ்த்தும் என்று அறிந்திருக்கிறோம். இறைவன் உங்களை அருளால் நிரப்பியுள்ளார். என் துன்பங்களோடும் துயரங்களோடும் உங்களை நாடி வருகிறேன். எவ்வளவு கடினமான பாதையாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவ தயாராக இருக்கும் உங்கள் முன்மாதிரி வாழ்வை நினைக்கிறேன். காணாமல் போனவற்றை கண்டுபிடிக்க உதவும் புனிதராக நீங்கள் அறியப்படுகிறீர்கள். என் அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழந்துவிட்டேன். சுற்றியுள்ள பிரச்சனைகளால் மனம் கலங்கியுள்ளேன். தேவையான அமைதியையும் நம்பிக்கையையும் இறைவனிடமிருந்து பெற எனக்காக வேண்டுங்கள். என் இதயம் களைப்பிலிருந்து விடுதலை பெற பரிந்துரையுங்கள். என் மனதை கவலைகளிலிருந்து விடுவிக்க வேண்டுகிறேன். இறைவனை போற்றுவேன் என்றும் என்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கு ஒளியாக இருப்பேன் என்றும் வாக்களிக்கிறேன். என்னைச் சுற்றியுள்ளவர்களின் இழந்த நம்பிக்கையை வெல்ல உதவுங்கள். நான் இழந்தவற்றை கண்டெடுக்க உதவுங்கள். இக்கடினமான காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் வேண்டுகிறேன். நோயுற்றோர் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர்களை உங்கள் கரங்களில் ஏந்தி நல்ல ஆரோக்கியத்துடன் ஒளிமயமான வாழ்வை அளியுங்கள். தீமைகளிலிருந்து என்னை பாதுகாத்து விண்ணக வாழ்வை அடைய வேண்டுகிறேன். ஒரு சிறப்பான காரணத்திற்காக இன்று உங்களை நாடி வந்துள்ளேன். என்னை துன்புறுத்தும் இந்த விண்ணப்பத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு குழந்தையை உங்கள் கரங்களில் தாங்கியபோது உணர்ந்த அன்பின் வழியாக நான் தேடும் அருள்களை இத்தருணத்தில் பெற்றுத்தர வேண்டுகிறேன். உங்கள் கருணையும் இரக்கமும் மிக்க புனிதரே, துன்பத்தில் இருப்பவர்களை கண்டு உதவாமல் இருக்க முடியாதவரே, எனக்கு உதவுவீர்கள் என்று நான் அறிவேன். உங்கள் விலைமதிப்பற்ற கருணைக்கு முன்கூட்டியே நன்றி கூறுகிறேன். என்னையும் என் குடும்பத்தையும் போஷிக்கும் தினசரி வேலையில் வெற்றி பெற உதவுங்கள். உற்பத்தி திறன் மிக்கவராக இருக்க தேவையான திறன்களையும் மனப்பான்மையையும் கற்றுக்கொள்ள உதவுங்கள். என் கைகளின் பணியை ஆசீர்வதியுங்கள். என் இதயத்தை தொட்டு குடும்பத்தில் உடைந்து போன உறவுகளை சீர்செய்ய உதவுங்கள். எவ்வளவு தூரம் இருந்தாலும் உடைந்த இதயங்களை இணையுங்கள்.
உலகம் முழுவதும் பரவியுள்ள தீமைகளிலிருந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதுகாப்பு வேண்டுகிறேன். என் குடும்பத்தின் மீது பொழிந்த எல்லா பரிந்துரைகளுக்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த ஆண்டுகளில் வெற்றிகரமாக கடந்து வந்த அனைத்து தடைகளுக்காகவும் இறைவனுக்கு நன்றி. எங்கள் வாழ்வில் புதிய நாளுக்காக நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, உங்கள் அன்புக்குரிய புனித அந்தோணியாரின் வேண்டுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை அருள்வீராக. எல்லாம் சாத்தியமற்றதாக தோன்றும் நேரத்தில் எங்களை உயர்த்தி விடுங்கள். இருளின் வழியாக பார்த்து எங்கள் பணியை நிறைவேற்ற உங்கள் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்கச் செய்யுங்கள். என் இறைவா, என் முழு நம்பிக்கையுடன் என் வேண்டுதலை உயர்த்துகிறேன். என் இதயமும் மனமும் உண்மையாக உங்களுடையதாக இருக்கும். உங்கள் வார்த்தைகளாலும் ஞானத்தாலும் எப்போதும் வழிநடத்தப்படும். பதில் இன்று இல்லை என்றாலும் பொறுமையுடன் காத்திருப்பேன். விண்ணகத்தின் அருள்களுக்காக எப்போதும் ஏங்குவேன். புனித அந்தோணியாரே, காணாமல் போனவற்றின் புனிதரே, தெய்வீக வழிகாட்டுதலுக்கும் பாதுகாப்புக்கும் உங்களிடம் வருகிறோம். நாங்கள் பலவீனமானவர்கள் என்பதை உணர்ந்து உங்கள் பரிந்துரைக்காக பணிவுடன் வேண்டுகிறோம். எங்கள் தினசரி முடிவுகளில் ஞானத்துடன் தேர்வு செய்யவும் இறைவனை நோக்கிய பாதையில் நடக்கவும் வழிகாட்டுங்கள். எங்கள் குடும்பங்கள், வேலை, எதிர்காலம் அனைத்தையும் உங்கள் பராமரிப்பில் ஒப்படைக்கிறோம். தீங்கு, ஆபத்து, அழிவு விரும்பும் தீய சக்திகளிடமிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இறைவனின் கண்களால் உலகை பார்க்க உதவுங்கள். சரி தவறை பகுத்தறியும் ஞானத்தை அளியுங்கள். எதிர்மறை எண்ணங்கள், சந்தேகங்களிலிருந்து பாதுகாத்து மேலிருந்து வரும் அன்பாலும் அமைதியாலும் நிரப்புங்கள். எங்கள் ஆன்மீக வாழ்விலும் பரிந்துரை செய்யுங்கள். இறைவன் மீதான நம்பிக்கையிலும் அன்பிலும் வளர உதவுங்கள். இயேசுவின் போதனைகளை ஆழமாக புரிந்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் வாழ்வை வாழவும் உதவுங்கள். எங்கள் வாழ்வில் இறைவனின் பிரசன்னத்தையும் அவர் அளிக்கும் ஆசீர்வாதங்களையும் உணர்ந்து வாழ்வோமாக. இறைவா, தந்தையின், மகனின், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.